திருப்புவனம் அஜித்குமார் கொலை தொடர்பாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு நேரில் வந்து விசாரணை நடத்தி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ் கண்ணன். வணக்கம் சுரேஷ், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மடப்புரம் கோவிலில் பணிபுரிந்த அஜித்குமார் என்பவர் நகைத்தேடியாக வந்த புகாரை அடுத்து விசாரணைக்கு அழைத்துச் சென்ற காவலர்கள் அஜித்தை தாக்கியதால் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை எடுத்தது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக முன்னெடுத்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் நான்கு நாள்களாக இந்த விசாரணை நடைபெற்று இந்த நாலாவது நாளாக நாலாவது நாளாக இந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் நேரடியாக வருகை தந்து ஆய்வாளர் மற்றும் டிஎஸ்பி காவல்துறையினர் உயர் அதிகாரிகள் விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் நிகிதா நேரடியாக புகார் வந்து கொடுத்தாரா அல்லது தொலைபேசியமாக எதுவும் கொடுத்தாரா என்ற கோணத்தில் விசாரணை கேட்டு நீதிமன்ற நீதியரசர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் சிவகுமார் எழுத்தாளர் விசாரணை நடைபெற்று வருகிறது. தற்பொழுது டிஎஸ்பி சண்முகம் சுந்தரம் விசாரணை நடைபெற்ற இடத்துக்கு வருவதாகவும் நிகிதா இன்று விசாரணைக்கு வருவதாகவும் தகவல் வெளியாகுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.